அம்பேத்கரின் இறுதி சடங்குகளை டெல்லியில் செய்ய Congress அனுமதிக்கவில்லை என்று உத்தரப்பிரதேச முதல்வர் Yogi Adityanath குற்றம் சாட்டியுள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் லக்னோவில் அம்பேத்கர் தொடர்பான பயிலரங்கம் நடந்தது. அதற்கு அம்மாநில முதல்வர் Yogi Adityanath தலைமை தாங்கினார். பயிலரங்கத்தில் அவர் பேசுகையில், Congress கட்சியினர் அம்பேத்கரை தேர்தலில் வேண்டுமென்றே தோல்வியடையச் செய்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் ஆறாம் தேதி டெல்லியில் இருக்கும் அம்பேத்கரின் வீட்டில் அவரது இறுதி சடங்குகள் புத்த மரபுகளின்படி செய்யப்பட்டன. அம்பேத்கரின் இறுதி ஊர்வலம் மும்பையில் இருந்து டெல்லிக்கு எடுத்துச் செல்லப்பட வேண்டும் என அம்பேத்கரின் ஆதரவாளர்கள் வேண்டுகோள் விடுத்தனர். ஆனால் அவரது இறுதி சடங்குகளை டெல்லியில் நடத்த Congress அனுமதிக்கவில்லை. அவரது நினைவிடத்தை எழுப்பவும் அனுமதிக்கவில்லை. எனவே மும்பையில் இருக்கும் சைத்திய பூமியில் அம்பேத்கரின் உடல் தகனம் செய்யப்பட்டது. இந்திய அரசமைப்பின் தந்தை என போற்றப்படும் அம்பேத்கருக்கு மரியாதை செலுத்துவதில் Congress அரசு தோல்வியடைந்தது என்று Yogi Adityanath குற்றம் சாட்டியுள்ளார்.